அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் akilan. போக்குவரத்து விபத்து சார்ந்த ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு கல்லூரி நிர்வாகம் மாணவர்கள் மத்தியிலே போக்குவரத்து சார்ந்த ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு நீதியரசரை அந்த விழாவினுடைய சிறப்பு விருந்தினராக அழைத்து வரப்பட்டிருக்கிறார். மைதானம் முழுவதும் மாணவர்கள் கூடியிருக்கிறார்கள். அங்கே வந்திருந்தவர்கள் எல்லாம் போக்குவரத்து விதிகள் பற்றி மாணவர்களுக்கு தெளிவான ஒரு போதனைகளை வழங்கி கொண்டிருந்தார்கள். அந்த அழைப்பினை ஏற்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற நீதியரசர் ஐயா பேசக்கூடிய ஒரு முறை வருகிறது. அவர் மேடை ஏறுகிறார், மேடை முன்பு நிற்கிறார். இந்த உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உருவாக்கக்கூடிய அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விடயத்தை அங்கே அவர் சொல்ல முற்படுகிறார். நான் சட்டத்தில் மிகப்பெரிய வல்லுனர், என்னை நீதியரசர் என்று இந்த அரசாங்கம் அங்கீகரித்திருக்கின்றது. தவறிழைத்தவர்களுக்கெல்லாம் தண்டனை அளிக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகாரமும் என்னிடம் இருக்கின்றது. சட்டத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். நான் சட்டத்தில் புலமை வாய்ந்தவனும் கூட. ஆனால் இப்படி சட்ட அறிவு பொருந்திய என்னால் ஒரே ஒரு சட்டத்தை மட்டும் மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது போக்குவரத்து சட்டம் அப்படிங்கிறார். இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, சட்ட அறிவில் உச்சோபிச்ச கருத்தை ஏகோபித்த அதிகாரத்தை பெற்றிருந்தாலும் சரி, இந்த தேசத்தினுடைய முழு அதிகாரமும் கையில் வைத்திருந்தாலும் சரி, போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்காமல் யாரும் போக்குவரத்து சட்டத்தை மீற முடியாது. ஏனென்றால் போக்குவரத்து சட்டம் எங்கெல்லாம் மீறப்படுகிறதோ அங்கெல்லாம் அதற்கு பதிலாக மரணம் பரிசாக தரப்படுகிறது. இந்த உலகத்திலே இருதய நோயால் இறப்பவர்களை விட, கேன்சர் நோயால் இறப்பவர்களை விட, விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு இறப்பதை விட, இயற்கையாக நடைபெறக்கூடிய மரணங்களால் ஏற்படக்கூடிய இழப்பை விட இந்திய தேசம் முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டிலே போக்குவரத்து விதிகளை மீறுவதன் மூலமாக, சாலை விபத்து மூலியமாக இன்றைக்கு எண்ணிலடங்காத மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்ச நோயான கொரோனா காலத்தில் இருந்தவர்களை விட ஒரு நாளைக்கு போக்குவரத்து விதிகளை மீறக்கூடிய நபர்கள் தினம் தினம் சாலைகளிலே சுக்கு நூறாக நசுக்கப்பட்டு இறந்து கிடக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்கள் இன்றைக்கு நெருகதியாக நின்று கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு மாணவர்கள் சீருடையிலே விபத்துக்குள்ளாகிறார்கள். இன்றைக்கு குடும்பங்களாக தாய், தந்தை, கணவர், குழந்தை என்று அனைவரும் ஒரே வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் விபத்துக்குள்ளாகி இன்றைக்கு மரணத்தை தழுவி விடுகிறார்கள். தலைக்கவசம் அணிந்து கொண்டு பயணிப்பதற்கு மிகப்பெரிய சிரமமாக இருக்கின்றது. போக்குவரத்து விதிகளை மதிப்பதிலே மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. மக்கள் இலகுவாக நினைக்கிறார்கள் போக்குவரத்து சட்ட விதிமுறைகளை. அதனால் தொடர்ச்சியாக மிகப்பெரிய மரணத்தை பரிசாக தந்து கொண்டிருக்கிறது. போக்குவரத்து விதிகளை மதிப்போம். போக்குவரத்து விதிகளை மதிப்பதன் மூலமாக நமது உயிரையும் நாம் எதிர்கால சந்ததியினருடைய வாழ்வையும் நமது குடும்பத்தையும் சிறப்பாக பாதுகாத்து கொள்ள முடியும் என்று நம்புகிறேன். போக்குவரத்து விதிமுறை என்பது இறைவனுடைய கட்டளை போன்றது. அதை யாரேனும் மீறத் துணிந்தால் அதற்கு பரிசாகவும் பலனாகவும் மரணம் ஒன்றுதான் பரிசாக வழங்கப்படும். சிந்திப்போம், செயல்படுவோம். விபத்தில்லா தமிழகம் நாளை மலரட்டும். வணக்கம்.